குரு வாழ்க, குருவே துணை. குருவை தேடி இந்த புக்கை படிச்சிருக்கோம். எங்களோட தேடல் எங்களோட தேடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு வயசுல ஒரு பள்ளிக்கு போக படிப்பை தேடணும், பத்து பதினஞ்சு வயசுல ஒரு நண்பர்களை தேடணும், இருபத்தி மூணு வயசுல ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அப்புறம் ஒரு குழந்தைய தேடணும். இதே தான் தேடலா இருந்தது. என் என்ன திரும்பி பார்க்கும்போது என்னை சுத்தி இருந்தவங்களோட தேடல்களும் பணம், பொருள், ஒரு குழந்தை, ஒரு மனைவி, இதை மட்டும்தான் தேடுறதெல்லாம் இருந்தது. ஆனா ஆத்ம ஞானத்தை கத்துக் கொடுக்கறதுக்கு யாருமே எனக்கு சொல்லித் தரல. அதை சொல்லி கொடுத்த சொல்லி கொடுத்தது எங்களோட குரு அவர்கள் தான். ஆத்மா ஞானம்னா எனக்கு ஃபர்ஸ்ட் இங்க வரும்போது எனக்கு அது என்னன்னே தெரியாது. ஆத்மானா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பேய் பிசாசு இறந்த உடல்ல இருந்து வெளியே வரும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எங்க குரு வந்து ஆத் ஒரு தமிழுக்கு உண்டான ஒரு பெருமையே என்னன்னா, ஒரு தமிழை பிரிச்சு பார்த்தீங்கன்னா அதோட விளக்கம் உங்களுக்கே புரியும்னு சொல்லியிருக்கும் போது, ஆத்மானா அப்ப எனக்குள்ளதான் இருக்குது, அதுக்கான பயிற்சிகள் தான் இதுன்னு சொல்லி எங்களுக்கு பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொருவருமே ஒவ்வொரு ஒவ்வொருவருமே தேடல்கள் கண்டிப்பா இருந்துகிட்டே இருக்குது. ஆனா அந்த தேடல்கள் எதை நோக்கி இருக்குது அதுன்றது ரொம்ப முக்கியம். குருவை தேடி புக்கில் வந்து குரு வந்து அவங்களோட குருவை தேடுறதுலதான் ஃபுல்லாவே எழுதியிருக்காங்க. ஆனா நம்மளுக்கு நம்ம குரு எங்களுக்கு எனக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்சிட்டாங்க. அந்த குருவை நாங்க எப்பவுமே விட மாட்டோம். எ-, எங்க குரு எப்பவுமே சொல்லுவாங்க, எ-, எதை பிடிச்சாலும் இறுக்கி பிடி அப்படின்னு. நாங்க எங்க குருவை ரொம்ப இறுக்கி பிடிச்சிருக்கோம். நான் ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கேன். ஆனா அதுல பாட புத்தகத்துல இருக்கிறத நான் இது வரைக்கும் ஒரு புக்கை கூட ஃப்ரண்ட் பேஜ்ல இருந்து பேக் பேஜ் வரைக்கும் ஒண்ணுமே படிச்சது கிடையாது. எது இம்பார்ட்டனோ அது வரைக்கும் போய் மக்கப் பண்ணுவோம், போய் எழுதி வைப்போம், அது மட்டும் தான் இருக்கும். நான் படித்த முதல் புத்தகம் என்னோட முப்பத்தைந்து முப்பத்தாறு வயதுல நான் படித்த முதல் அப் டு பாட்டம் வரைக்கும் படிச்சது குருவை தேடி புத்தகம் மட்டும்தான். அது நான் வெறுமனே ரெண்டே வாட்டி தான் நான் படிச்சிருக்கேன். ஆனா அது ரெண்டு வாட்டி ப-, ஃபர்ஸ்ட் டைம் படிக்கும்போது அது ரொம்ப எப்படி சொல்றது, படிக்கணுமேனு படிக்க ஆரம்பிச்சேன். செகண்ட் டைம் படிக்கும்போது தான் அதோட புரிதல் வந்தது. குரு வந்து அவங்க குருவை தேடுறதுக்கு மட்டும்தான் இவ்வளவு இது பண்ணாங்க. நம்ம குரு வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்சிட்டாங்க. ஈஸியா கிடைச்சதுனால நம்மளோட குருவோட அழுத்தமும் அவரோட பவர் எதுவுமே நம்மளுக்கு தெரியவே வர மாட்டேங்குது. நம்மளோட வாழ்க்கையில உடனே ஜி புக்கை போட்டா எல்லாமே மாறிடணும்னு நினைச்சு நிறைய நம்ம குரு கிட்ட எதிர்பார்க்கிறோம். ஆனா அது, அது எதுவுமே நம்ம குரு நம்மளுக்கு செய்ய மாட்டாரு. ஞானத்தை தேடி வந்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கறதை விட அதிகமா கொடுப்பாரு ஞானத்தை. அது மாதிரி ஆத்மா உணர வைக்கிறதுக்கு அதிகமா கொடுப்பாங்க. எ-, என்ன எங்களோட சர்க்கிள் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இது மட்டும்தான் இருந்துச்சு. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ, அ, இங்க குரு சந்திச்சதுக்கு அப்புறமா இவங்களை மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் கூட அவங்களோட மொபைல் நம்பர் எங்ககிட்ட இருக்குது, எதனாலும் எங்களை சஜஷன் பண்ண சொல்றாங்க. இந்த மாதிரியான பெரிய பெரிய அளவுக்கும் எங்களால வர முடியுன்றதுக்கு எங்க குரு வந்து எங்களுக்கு எடுத்துக்காட்டா இருந்திருக்கிறாங்க. ஏன்னா குரு வழி குரு நம்ம குரு சொல்றதை கேட்கவே தேவையில்லை. குருவை பார்த்துட்டே அவர் சொல்றதை பின்பற்றினாலே போதும். நம்ம வாழ்க்கையில குரு குரு தான் எல்லாமே. அவங்க குரு அவங்க கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சாங்க, நம்ம குரு கண்டுபிடிச்சிருக்கோம். நம்ம விட்டுறவே கூடாது நம்ம குருவை. அது எந்த ஒரு சூழலா இருக்கும், நம்ம குரு நம்ம திட்டட்டும், நம்மளை எட்டி கூட உதைக்கட்டும், அது நம்மளோட கர்மா. நான் நீங்க என்ன எட்டி உதைச்சா கூட நான் உங்க காலை தான் பிடிச்சிருப்பேன்னு பிடிக்கணும். அதுதான் குரு. குரு சரணாகதி. நன்றி, வணக்கம்.